வணக்கம் நேயர்களே. முப்பத்தாறாம் திகதி எட்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேயர்களே, நீங்கள் எல்லா விடத்திலும் சற்று அவதானத்துடன் செயலாற்றுங்கள். அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். பிறரை நம்பி ஒப்படைக்கும் காரியங்கள் வீண் பிரச்சனைகள் ஏற்படுத்தும் என்பதை உணருங்கள். தெளிவு தேவை. இடபராசி நேயர்களே, திடீர் அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. தொழில் முயற்சிகள் வெற்றி தரும். பெரியோரிடத்தில் நன்மைகளை எதிர்பார்க்கலாம். குடும்பத்தில் நிம்மதி கிட்டும். இரவு பயணங்களை தவிர்ப்பது நன்மை பயக்கும். மிதுன் ராசி நேயர்களே, அவதானம் தேவை. மனசோர்வுக்கு இடம் கொடுக்காதீர்கள். எதிர்பாராத பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழல் உருவாகும். எல்லா விடயத்திலும் பொறுமை அவசியம். கடகராசி நேயர்களே, விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். இரவு பயணங்களை தவிர்த்து விடுங்கள். வாக்குவாதங்களில் ஈடுபடாதீர்கள். சகோதர வழியில் வீண் பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழல் உருவாகும். சிம்மராசி நேயர்களே, தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. தூரடுத்து செய்து மன ஆறுதலை தரும். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். கன்னிராசி நேயர்களே, பொறுமை நிதானம் அவசியம். அவசர முடிவுகள் வேண்டாம். பிறர் விடயங்களில் தலையிடுவதை தவிர்த்து விடுங்கள். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. நிதானம் தேவை. துளாராசி நேயர்களே, நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் வெற்றி பெறும். தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்களை வந்தடையும். மேல் அதிகாரிகளால் பாராட்ட பெறுவீர்கள். நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நாள். விருச்சிக ராசி நேயர்களே, புதிய முயற்சிகள் வெற்றி தரும். உங்கள் முயற்சிக்கேற்ற வெற்றி உங்களை வந்தடையும். அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். பொறுமை நிதானம் அவசியம். வண்டி வாகனம் செல்லும் போது அவதானம் தேவை. தனுசு ராசி நேயர்களே, கருத்து முரண்பாடுகள் கலைந்து ஆரோக்கியமான சூழல் உருவாகும். குடும்பத்தில் புதிய ஜீவன் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீண்ட கால ஆசை நிறைவேறும். மகர ராசி நேயர்களே, திட்டமிட்டபடி செயலாற்றுவீர்கள். எதிர்பாராத பண வருவாய்க்கான சூழல் தென்படுகிறது. தூரடத்தை செய்து மன ஆறுதலை தரும். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். கும்பராசி நேயர்களே, அவதானம் தேவை. அவசர முடிவுகள் வேண்டாம். இரவு பயணங்களை தவிர்ப்பது நல்லது. வாக்குவாதங்களில் ஈடுபடாதீர்கள். பொறுமை நிதானம் இருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நல்ல நாளாக மாறும். மீனராசி நேயர்களே, திட்டமிட்டு செயலாற்றுங்கள். தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நல்ல நாள். நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களை வந்தடையும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது.